உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் எதிர்பார்க்கலாம். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு யார் இந்த ரிஷப ராசிக்காரர்? காந்த சக்தியை உடையவர்கள், சாந்த தன்மையை உடையவர்கள், காரியத்தை கவர்ச்சியாக பேசி நடத்துகின்ற வல்லமை உடையவர். இதிலே அடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன என்று பார்க்கும் பொழுது கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு, ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, மிருகசீரிடம் ஒன்று இரண்டு என்ற ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியதுதான் ரிஷபராசி. இவர்களுடைய மார்ச் மாத கிரக நிலைகளை இப்பொழுது பார்க்கலாம். பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கன்னியிலே கேது, ரணம் ருணம் ரோகம் என்று அழைக்கப்படுகின்ற ஸ்தானத்திலே சந்திரன், அதாவது துலாமிலே. பாக்கிய ஸ்தானத்தில் செவ்வாய், மகரம் என்று அழைக்கப்படுகின்ற இடத்திலே செவ்வாய் சஞ்சாரம். சுக்கிரனும் உடன் இருக்கின்றார். தொழில் ஸ்தானத்திலே அதாவது கும்பத்திலே சூரியன் புதன் சனி. லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திலே ராகு. அயன சயன போகம் என்று அழைக்கப்படுகின்ற ஸ்தானத்தில் அதாவது மேஷத்திலே குரு. இப்பொழுது இந்த மார்ச் மாதத்திலே ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கிரக மாற்றங்கள் எப்படி? பதினாலு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் பாக்கிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்தில் இருந்து தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திற்கு மாறுகிறார். பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்தில் இருந்து லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திற்கு மாறுகிறார். எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்தில் இருந்து தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திற்கு மாறுகிறார். இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த கும்பத்தில் இருந்து லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திற்கு மாறுகிறார். மார்ச் மாதத்திலே ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு பலாபலன்களை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். இந்த மாதம் கௌரவ பிரச்சனை உண்டாகும். நீங்கள் நல்லதாக பேசினாலும் எதிரில் உள்ளவர்கள் அதை தவறான கண்ணோட்டத்துடன் பார்ப்பார்கள். மற்றவர்களின் செயல்களால் மன அமைதி கெடவும் வாய்ப்பு உண்டு. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை தீரும். தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல்கள் உண்டாகும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதிலே தாமதம் நீங்கும். பண வரத்து திருப்தியை தரும். நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள பொருட்கள் விற்பனையாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகள் சொல்லியபடி நடப்பது நன்மையை தரும். சிலர் புதிய வேலைக்கு செல்வார்கள். அது கிடைப்பது சற்று தாமதமாகலாம். பொறுமை தேவை. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மனைவி குழந்தைகளோடு மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் நண்பர்கள் உதவ முன் வந்தாலும் உதவி தாமதமாக கிடைக்கும். சகோதரர்களால் மன வருத்தம் உண்டாகும்படியான சம்பவங்கள் நேரலாம். கவனம். ரிஷபராசியை சார்ந்த பெண்களுக்கு எந்த ஒரு செயலையும் செய்யும் முன்பு அதிலே இருக்கும் நல்லதை கெட்டதை ஆராய்ந்து பார்த்த பிறகு அதிலே ஈடுபடுவது நல்லது. பணவரத்து திருப்தி தரும். ரிஷபராசியை சார்ந்த மாணவர்களுக்கு கவன தடுமாற்றம் இல்லாமல் பாடங்களை படிப்பது நன்மை தரும். சக மாணவர்களிடம் எச்சரிக்கையாக பழகுவது நல்லது. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு மார்ச் மாதத்திலே கலைத்துறையினருக்கு அனைத்து விதமான நிலைகளின் நன்மைகளை பெறுவீர்கள். எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் வந்து சேரும். புது தெம்போடு பணியாற்றுவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு இது பொன்னான காலகட்டம். நற்செயல்கள் செய்து அனைவருடைய பாராட்டுகளை பெறுவீர்கள். அரசு வேலைகள் செய்யும் போது கவனம் தேவை. ரிஷபராசியை சார்ந்த சேர்ந்த கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் இந்த மார்ச் மாதத்திலே அவர்களுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? இந்த மாதம் பிள்ளைகளிடம் கவனமாக எதையும் எடுத்து சொல்வது நல்லது. பூர்வீக சொத்துக்களிலே இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். உங்களது காரியங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும். பணவரத்து திருப்தியை தரும். மனக்குழப்பத்தை நீக்கும். ரிஷபராசியை சார்ந்த சேர்ந்த ரோகிணி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் காரியங்களை சாதிப்பீர்கள். மாணவர்கள் பாடங்கள் படிக்க வேண்டுமே என்ற கவலை குறையும். சக மாணவர்களிடம் ஒத்துழைப்பு கிடைக்கும். சாமர்த்தியமாக பேசி காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள்.
ரிஷபராசியை சார்ந்த சேர்ந்த மிருக சீரிடம் ஒன்று இரண்டு பாதங்களை உடையவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்கும்? இந்த மாதம் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் மகிழ்ச்சிகரமாக இருப்பார்கள். கடந்த காலங்களிலே இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும். எடுக்கும் காரியங்கள் அனைத்திலும் சுறுசுறுப்பாக ஈடுபட்டு வெற்றி மேல் வெற்றியை பெறுவீர்கள். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகாரங்கள் என்னென்ன? வெள்ளிக்கிழமைகளிலே நவ கிரகத்திலே சுக்கிரனுக்கு தீபம் ஏற்றி பூஜை செய்ய பணவரத்து கூடும். குடும்பத்திலே மகிழ்ச்சி தாண்டவமாடும். அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள், வியாழன். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் ஐந்து ஆறு என்பதை அன்பர்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அதிர்ஷ்ட தினங்கள் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு. அதிர்ஷ்ட திக்கு தெற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் ஆறு ஐந்து ஒன்று ஆகும். இதுவரையில் விளக்கமாகவும் விரிவாகவும் ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மார்ச் மாத பலாபலனை கேட்டு நீங்கள் நன்மை அடைவீர்கள் என்ற எண்ணத்தோடு இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.